ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேசத்தில் நின்றாலும் உங்கள் ராசிநாதனுக்கு மறைவு என்பது கிடையாது. அப்போது உங்கள் ராசிநாதன் மேசத்திலே சமஸ்தானத்திலே நின்று நல்ல பலனை தரப்போகிறார். அப்போது அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராசிநாதன். அப்போது ராசிநாதன் வந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை தரப்போகிறார். நிம்மதியான தூக்கத்தை தரப்போகிறார். இது வரைக்கும் அகால உணவு அகால தூக்கமாக இருந்து அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னா நேரத்திற்கு சாப்பிடாமல் இருக்கிறது, நேரத்துக்கு தூக்கம் இல்லாமல் தூக்கமின்மையினால் உடல் நலம் பாதிக்கப்படுவது, இது மாதிரியான பாதிப்புகளை அனுபவித்தவர்களுக்கு இந்த மாதத்திலே ஆனி மாதத்திலே உங்கள் ராசிநாதன் பனிரெண்டிலே நின்று, அதாவது அயன சயன போகஸ்தானத்திலே நின்று நிம்மதியான தூக்கத்தை தருவார். நேரத்திலே உணவு உண்ணக்கூடிய ஒரு யோகா அமைப்பையும் தருவார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள், உடல் ரீதியான பாதிப்புகள், ஆறுக்குடையவனும் உங்கள் ஜென்மத்தின் அதிபதியுமான சுக்கிரன், ஆறு நாளே உங்களுக்கு ருண ரோக சத்ருஸ்தானம். அப்போது உடல்நல பாதிப்பு, எதிரிகளால் தொந்தரவு, கடன் தொல்லை, இதெல்லாமே வந்து உங்களுக்கு மாறப்போகுது. அந்த ஒன்று ஆறுக்குடையவன் சுக்கிரன் உங்கள் ஜென்மநாதன் ராசிநாதன் பனிரெண்டில் நின்று மறைவு அப்படின்னாலும் மறைவு கிடையாது. அப்போது எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள், கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்து என்னென்ன தொந்தரவுகள் அனுபவிச்சிங்களோ அது எல்லாமே இருக்காது. எதிரிகள் உதிரிகளாகிடுவாங்க. எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். அதே நேரத்தில் கடன் தொல்லை, கடன் பிரச்சனைகள் அதனாலே அனுபவித்தவர்களுக்கு உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய யோக பலனை தரும். இருக்கக்கூடிய கடன்கள் அனைத்தையுமே அடைத்து இந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபட போகிறீங்க. உடல் உபாதைகள், உடல் பிரச்சனைகள், நோய் தொந்தரவுகள், தாயாதிகளால் பிரச்சனை, தாயாதிகளுக்குள் அப்படின்னா பங்காளி பிரச்சனை, அதாவது உங்கள் சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம், உங்கள் அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், உங்களுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு தரக்கூடிய அமைப்பு, அதாவது தாயாதிகள் பிரச்சனை. மேலும் எதிரிகளாலும் ஆயுதத்தாலும் காயங்கள் ஏற்பட்டு அதனால் அவதிப்பட்ட பிரச்சனை, நீரினால் பயம், அதாவது விஷப்பூச்சிகளால் பயம், விஷ மிருகங்களால் தொந்தரவு, நம்ம நம்ம பாட்டுக்கு நடந்து போனாலும் தெருவில் உள்ள நாய் கூட வந்து நம்மளை விரட்டுறது கடிக்கிறது மாதிரி ஒரு பா பாதிப்பில் இருந்தவங்க, இந்த மாதிரி மிருக பாதிப்பு, விஷப்பூச்சிகளால் பாதிப்பு, நீர் பயம் கொண்ட அனைவருக்குமே அது எல்லாமே மாறக்கூடிய யோக பலன் உண்டு. அதே நேரத்தில் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. இந்த பனிரெண்டுக்கு இந்த பனிரெண்டாம் பாவகம் விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்கே உங்கள் ராசிநாதன் நிற்கிறதுனாலையும் அந்த விரயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது வந்து வீட்டிலே விசேஷ காரியம் நடத்தி விரயம் ஏற்படக்கூடிய பலன் உண்டு. அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு நகை தங்கத்திலோ அல்லது நவரத்தினங்களிலோ அல்லது ஒரு இடம் மனை வீடு வாங்கக்கூடிய அமைப்பிலோ விரயங்கள் ஏற்படும். இவை எல்லாமே வந்து சுப விரயமாக எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ விரயங்கள் உண்டு, சுப விரயமாக இருக்கக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இரண்டாம் பாவகம் குடும்பஸ்தானம். குடும்பத்தில் இருந்து வந்த வேற்றுமைகள், மன ரீதியான வேறுபாடுகள், தேவையில்லாத தொந்தரவுகள், பிரச்சனைகள், பிரிவினைகளால் வாடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அவை அனைத்தும் சரியாகி குடும்ப ஒற்றுமை ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு பதினொன்னின் அதிபதியும் மேலும் வந்து அட்டமஸ்தானாதிபதியுமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நிற்கிறார். இந்த இரண்டாம் இடத்துல நின்ற குரு பகவான் யோக பலனை தரப்போகிறார். தன வரவுக்கு குறைவாக குறைவு இருக்காது. தன காரகனான குரு பகவான் சூரியனுடன் இணைவு பெற்று திருவாதிரை நட்சத்திரத்திலே ராகுவின் சாரம் பெற்று ராகு சனியுடன் இணைவு பெற்று உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல நிற்கிறார்கள். இந்த இரண்டினுடைய அமைப்பு வாக்கிலே நல்ல ஒரு இனிமை இருக்கும், வாக்கிலே தெளிவிருக்கும். அந்த உங்களுடைய பேச்சினால் அனைவரையும் கவர்ந்து உங்கள் பேச்சினால் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பும் தரும். மேலும் குடும்பம், வாக்கு, தனம், தனவரவுக்கு குறைவு இருக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு நான்காம் நான்காம் இடம் சிம்மம். சிம்மத்திலே கேதுவும் செவ்வாயும் இணைவு பெற்று நிற்கிறார்கள். கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று அந்த ராசிநாதனினுடைய சாரமும், செவ்வாய் பகவான் மகம் நட்சத்திரத்தில் நின்று கேதுவும் சாரமும் பெற்று இரண்டும் இணைவு பெற்று நிற்பதனால் உங்களுக்கு சுகத்திற்கு குறைவு இருக்காது. சுகஸ்தானம், நன்றாக இருப்பதனால் உங்களுக்கு சுக பாதிப்பு இருக்காது. சுகமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமை அமைபெறும். விவசாயம் செய்பவர்களுக்கு, கால்நடை வளர்ப்பவர்களுக்கு எல்லாமே நல்ல முன்னேற்றம் உண்டு. கால்நடை விருத்தி இருக்கும். விவசாயத்திலே வரக்கூடிய அந்த மகசூல் எதிர்பாராத நல்ல விலையை பெற்றுத்தரும். பிரயாணங்கள் இருக்கும். உறவினர்கள், நண்பர்களால் உங்களுக்கு உதவி இருக்கும். அவங்க நீங்கள் சொல்லாமல் எதிர்பாராமல் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. நீங்கள் கேட்காமலேயே ஓடி வந்து உதவக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் காட்டுகிறது. உங்கள் நண்பர்களால், உறவினர்களால் உதவி மட்டுமல்ல, அவர்களால் உங்களுக்கு முன்னேற்றமும் கிடைக்கும். மேலும் பிரயாணங்கள் உண்டு. இந்த பிரயாணங்கள் வந்து அதிக அளவிலே கோவில்களுக்கு அல்லது தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய ஒரு யோக பலனை தரும். நல்ல நல்ல முன்னி முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு பிரயாணங்கள் கண்டிப்பாக இருக்கும். போட்டி பந்தயங்கள், விளையாட்டுகளிலே வெற்றி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது இதற்கு முன்பு நீங்கள் மருத்துவ வகையிலே செலவு செய்தது மாறும். மருத்துவ செலவு இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி மருத்துவ செலவு என்பது நின்றுவிடக்கூடிய ஒரு யோக அமைப்பை தருகிறது. மருத்துவ செலவு சுத்தமாக இருக்கவே இருக்காது. மருத்துவ செலவும் மாறும். ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி கிடைக்கப்பெறும். அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என்ற அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் வீடு, மனை, வாகன யோகம் உண்டு. இடம் வாங்கக்கூடியது அல்லது வீடு கட்டக்கூடிய யோகம், அல்லது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த வாகனத்தை கொடுத்து புது வாகனங்கள், அதாவது வாகனம் சம்பந்தமாக இருந்து வந்த விரயங்கள் மாறும். மாறி மாறி அந்த வாகனத்துக்கு நீங்கள் செலவு பண்ணிகிட்டு இருந்தவங்க இப்போது அந்த வாகன செலவுகள் சுத்தமாக மாறி உங்களுக்கு புது வாகனம், பழசை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையும் தரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மகரத்திலே சந்திரன். இந்த மகரத்திலே சந்திரன் நின்று சுயசாரம், திருவோண நட்சத்திரத்திலே சுயசாரம் வாங்கி நிற்கிறார். அப்போது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது நீங்கள் தர்ம காரியங்களிலே அதிக அளவிலே ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ஒரு தர்ம காரியம்னா நீங்கள் வந்து ஒரு அன்னதானம் போடக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், அல்லது வந்து கோவில்களுக்கு ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் புனரமைப்பு செய்யக்கூடிய ஒரு வேலை செய்யக்கூடிய அமைப்பு, மேலும் குருவை சார்ந்த சேவைகள் செய்யக்கூடிய அமைப்பு, குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பு, இவை அனைத்தும் கிடைக்கும். நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் உண்டு. நீர்நிலைகள்னால் விவசாயத்திற்கோ அல்லது கால்நடைகளுக்கோ எதுக்கோ ஒரு நீர்நிலைனா ஒரு போர் போடுறதோ அல்லது ஒரு கிணறு வெட்டுவதோ போன்ற ஒரு வேலைகளை இந்த மாதத்தில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலனையும் தரும்.
இந்த பாக்கியஸ்தானம்னாலே தந்தை தர்ம காரியத்திற்கான அமைப்பு, தந்தை வழி வர வேண்டிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக பலனும் உண்டு. தந்தையினுடைய நல்ல ஒரு அமைப்பையும் தரும். சந்ததி விருத்தி யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அவங்களுக்கு சந்ததி விருத்தி கிடைக்கக்கூடிய யோக பலனும் தரும். மேலும் தந்தையால் உங்களுக்கு இதற்கு முன்பு அவர்களுடைய உடல்நல கோளாறுனால் பாதிச்சுட்டு இருந்தாங்க. தந்தை நிறைய பாதிப்பில் இருந்தார். அது உடல்நல கோளாறாக இருக்கலாம், வேறு எந்த காரணத்தினால தந்தை உங்களுடைய தந்தை பாதிக்கப்பட்டிருந்தவர் இனி வந்து அந்த பாதிப்புகள் இருக்காது, மாறிடும். மேலும் பத்தாம் இடமான கும்பத்தில் சனி ராகு, அப்போது சனியும் ராகும் பத்தில் நின்று உங்களுக்கு யோக பலன் தருகிறார். இப்போ வியாபாரம் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக நடக்கும். தொழில் விரிவுபடும், தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டு வேலைக்காக ஒரு முயற்சியில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாட்டு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பை தரும். வெளிநாட்டிலே நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய செய்திகள், அது தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ இருக்கலாம். வெளிநாட்டு செய்தி இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அந்த வெளிநாட்டு செய்தி கிடைப்பதன் மூலம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு இந்த மாதத்திலே ஆனி மாதத்திலே அனைத்து விதத்திலும் நல்ல முன்னேற்றமான யோக பலன் தரக்கூடிய மாதமாக அமைகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.